குரு சரணங்க. நான் உங்கள் அன்பு Vijayaramachandran. நாம் வந்துங்க இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய நல்ல சக்திகள் அனைத்தையுமே ஈர்க்கக்கூடிய காந்த சக்தியாக நம்மளை மாற்றிக்கணுங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா, நம்மை சுற்றி நடக்கும் சின்ன சின்ன விஷயத்தில் கூட இருக்கிற நல்லதை மட்டும் பார்க்கணும். அந்த நல்லதை மட்டும்தான் நாம் பேசணுங்க. அப்போ நமக்கு நன்றி உணர்வு அதிகமாக ஆகுங்க. அந்த நன்றி உணர்வு, அந்த கிராட்டிடியூட் இருந்துட்டாலே இன்னும் இறை சக்தியும் பிரபஞ்ச சக்தியும் நமக்கு எப்பவுமே நல்லதை தான் பண்ணிட்டு இருக்குங்க. நமக்கு ஆக்சுவலி பிரபஞ்சம் எப்பவுமே ஒரு சக்தியை வாரி வழங்கிட்டு இருக்கு. நம்ம வந்துங்க சமயத்துல முடங்கி போயிட்டு நமக்கு நாமே ஒரு தடுப்பு சுவர் போட்டுட்டு அதுக்குள்ள உட்காந்துக்கிறோங்க. அப்ப எந்த நல்லதும் உள்ள வர்றதுக்கு நம்ம அலோ பண்ணல. இப்போ நம்ம நல்ல நன்றி உணர்வோட ஒரு நல்ல மன நிறைவோட இருக்கும் பொழுதுங்க இந்த காந்த சக்தியும் அதிகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு அற்புதமான காந்த சக்தி. அப்போ என்ன ஆகும் என்றால், இந்த பிரபஞ்சம் அனுப்பக்கூடிய அந்த நல்ல வைப்ரேஷன், நல்ல வைப்ஸை வந்து அற்புதமாக நம்ம ஈர்த்து கொள்ளக்கூடும், ஈர்த்து கொள்வோம். அப்போ நம்மை சுற்றி எப்பவுமே நல்லதே நடக்கும். நமக்கு வந்து போகிற காரியங்கள், போகிற பாதை எல்லா இடத்துலையும் பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதமும் அன்பும் அரவணைப்பும் எப்பவுமே இருக்குங்க. ஸோ நம்ம எப்பவுமே நல்லதையே பேசுவோம், நல்லதே நினைப்போம். நமக்கு எப்பவுமே நல்லதே நடக்குங்க. Thank you so much.